எல்லா புகழும் இறைவனுக்கே. Ilayaraja Vairamuthu ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சினிமா உலகத்தையே ஆண்டவங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு படத்தோடைய வெற்றியை முடிவு பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாரதி ராஜாவால் கண்டெடுக்கப்பட்ட Vairamuthu அப்படின்னு சொல்லலாம். Vairamuthu வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்தப்போ வாய்ப்பு கொடுத்தாங்க பாக் பாக்ய நம்ம பாரதி ராஜாவும் Ilayaraja வும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ Vairamuthu இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் Ilayaraja, பாரதி ராஜா. ஸோ அதிக பங்கு அப்படின்னு பார்க்கும்போது பாரதி ராஜா, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Ilayaraja. ஸோ இந்த மாதிரி இவங்க அறிமுகமான படம் நிழல்கள். மிகப்பெரிய வெற்றி பாடல்கள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த படத்தில் அமைஞ்சுது. அந்த படம் பெருசாக போகலைன்னாலும் ஒரு எக்ஸ்ட்ரானரியான மூவி. ஒரு ஒரு அழகான வாழ்க்கையை வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப தத்ரூபமாக யதார்த்தமாக காமிச்சிருப்பாங்க. நம்ம இயக்குனர் ஒருத்தர் அதில் ஹீரோவாக நடிச்சிருப்பார், ராஜசேகர்னு நினைக்கிறேன், ராபர்ட் ராஜசேகர், ராஜசேகரா ராபர்ட்டான்னு தெரியல ஒரு பேர். நிழல்கள் ரவி, இன்னும் பல முக்கியமான கதாபாத்திரம்லாம் படத்தில் இருப்பாங்க. மணிவண்ணன் கூட ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருப்பார் அந்த படத்தில். ஸோ Ilayaraja அந்த படத்தை மியூசிக் பண்ணுறாரு. மடை திறந்து பாயும் நதி அலை நான் அப்படிங்கிற பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சுன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து இது ஒரு பொன்மாலை பொழுது இந்த பாடலும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வெற்றி பாடல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு இவங்க பிரபலம் அடைஞ்சிட்டு இருந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வாய்ப்புகள் வந்துட்டு Gangai Amaran ஐயும் தவிர்த்துட்டு Vairamuthu க்கு தான் கொடுப்பார் Ilayaraja. அத்தனை பாடல்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்குபை பண்ணுறது யாருன்னா Vairamuthu. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு Vairamuthu கண்டிஷனே வச்சார். எப்படின்னா, இந்த கதையில் முழுசாக நான் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா எனக்கு மொத்த பாடல்களையும் கொடுங்க அப்படின்னு கேட்டார். சில படங்கள் அமைஞ்சிச்சு, சில படங்கள் அந்த மாதிரி அமையலை. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா Vairamuthu வந்துட்டு வளர்ச்சி அந்தளவுக்கு பெருசாக இருந்தது. இதுக்கு இடையில வந்து Gangai Amaran உம் வந்துட்டு பாடல்கள் எழுதினாலும், நல்ல நல்ல பாடல்கள் எழுதினாலும், சிறப்பான பாடல்கள் எழுதினாலும் Ilayaraja வால் கண்டுகொள்ளப்படவில்லை, Ilayaraja வால் கண்டுக்கப்படலை. ஒருவேளை Ilayaraja வால் வந்துட்டு வ Vairamuthu வை தவிர்த்துட்டு Gangai Amaran உக்கு பாடல்கள் கொடுத்துருந்தா இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா தமிழ் சினிமா வரலாறுல வந்துட்டு தவிர்க்க முடியாத ஒரு பாடலாசிரியராக Gangai Amaran வளர்ந்துருப்பார். அவருக்கான இடம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இசையிலையும் வந்துட்டு சிறப்பாக செஞ்சார், பாடல்களையும் சிறப்பாக செஞ்சார். என்னன்னே இல்லாத ஒரு பூ வந்து பார்த்திங்கன்னா செந்தூர பூ. செந்தூர பூங்கிற ஒரு பா பூவை கண்டுபிடிச்சி பாட்டு எழுதினவர் அவர். முதல் பாடல் பதினாறு வயதினிலே. ஸோ அந்த மாதிரி வந்து தன்னுடைய தம்பியே வந்துட்டு கண்டுக்காமல் Vairamuthu வை வளர்த்து விட்டார் Ilayaraja. ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே பிஸி ஆகுறாங்க. Vairamuthu வும் சரி Ilayaraja வும் சரி ரெண்டு பேருமே பிஸி ஆகுறாங்க. Vairamuthu வந்து பார்த்திங்கன்னா பல விழாக்கள், பல புத்தகங்கள் எழுதுறாரு. இப்படியாக வந்துட்டு பார்த்திங்கன்னா வேறு ஒரு வகையிலையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பிரபலமாகிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நேரத்தில் Ilayaraja கூப்பிட்ட நேரத்துக்கு அவரால் வர முடியல, சில படங்களுக்கு எழுத முடியல. அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்போது சில பாடல்களை வந்துட்டு எடிட் பண்ணணும், கரெக்ஷன் பண்ணணும், வார்த்தையை மாற்றி போடணும் அப்படிங்கிற மாதிரி இடங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா Vairamuthu வால் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல், சூழ்நிலை. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Ilayaraja வுக்கும் Vairamuthu க்கும் ஒரு பெரிய ஈகோ. என்னால் நான் வளர்ந்தவன் நீனு, நான் கூப்பிட்டு நீ வரமாட்டியா, நீ வரலையே அப்படிங்கிற மாதிரியான ஈகோ Ilayaraja வுக்கும், என்னுடைய பாடல் வரிகளால் தான் உன்னுடைய இசைக்கே உன்னுடைய டியூனுக்கே பெருமை, நீ என்னைய வந்துட்டு அவாய்ட் பண்ணுறியாங்கிற மாதிரி Vairamuthu வும் நீயா நானாங்கிற போட்டியில் நிரந்தரமாகவே விலகிட்டாங்க. சில பாடல்கள் சொல்லணும் அப்படின்னா தாய்க்கு ஒரு தாலாட்டில் வர்ற பழைய பாடல் ஒன்று, அந்த பாட்டை வந்து ரீமேக் பண்ணும்போது அதில் வந்துட்டு இளையரா Ilayaraja வோட டியூன் கிடையாது, அது எம் எஸ் விஸ்வநாதன் டியூன். உன்னை ஒன்று கேட்பேன் அப்படிங்கிற பாடலை வந்து பார்த்திங்கன்னா பழைய பாடல் போல் புதிய பாடல் இல்லைன்னு நக்கல் பண்ணியிருப்பார் Vairamuthu. ஸோ இதையெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா Ilayaraja வந்துட்டு சரி நம்மளுக்காக தான் இவன் எழுதுறான், நம்மளை தான் டீஸ் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்து சொல்கிறாங்க. ஆர் செல்வராஜ் கூட சில விஷயங்களை பதிவு பண்ணியிருந்தார். இவங்க பிரிவுக்கு உண்டான காரணம் என்னென்னா, நீயா நானா, நீ தான் பெரியவன் நான் தான் பெரியவன் அப்படிங்கிற மாதிரி. இதை Gangai Amaran ஏ ஒரு வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தார். அது என்ன அப்படின்னா, Ilayaraja வுக்கு நாங்கிற அகந்தை அதிகம், அதனால தான் இன்றைக்கி அவரோட மேனேஜர் கூட அவர் கூட இல்லை, பிரபலமாக இருக்கக்கூடிய பல இயக்குநர்கள் அவர் கூட இல்லை, மணிவண்ண மணிரத்னமாக இருக்கட்டும், பாரதி ராஜா. ஏன்னா பாரதி ராஜா ஒரு காலகட்டத்தில் Ilayaraja வை தவிர்த்து பல இசையமைப்பாளர் கொண்டு வந்தார். அம்சலேகாவை கொண்டு வந்தார். அது கொடி பறக்குதுன்னு நினைக்கிறேன், கொடி பறக்குது கேப்டன் மகள்லாம் அம்சலேகா வந்து அம்சலேகா மியூசிக் பண்ணியிருப்பாங்க, எக்ஸ்ட்ரானரியான மியூசிக் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தேவேந்திரன், மரகதமணியெல்லாம் கூட, ஏஆர் ரஹ்மானெல்லாம் கூட Ilayaraja வால் தவிர்க்கப்பட்ட இயக்குநர்களால் கொண்டு வரப்பட்ட இசையமைப்பாளர்கள். நிறைய இசையமைப்பாளர்கள், எஸ் ஏ ராஜ்குமார், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் தடாலடியாக வருவாங்க, ரெண்டு மூணு படம் ஹிட் கொடுப்பாங்க, மறைஞ்சு போயிடுவாங்க. அதே மாதிரி மரகதமணி, அதே மாதிரி அம்சலேகா, அதே மாதிரி இன்னும் நிறைய இசையமைப்பாளர்கள். அந்த ஓடங்கள்லாம் கூட ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தார் ஒரு இசையமைப்பாளர். நல்ல நல்ல பாடல்கள் கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்களெல்லாம் எதுக்கு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, Ilayaraja வில் விரட்டப்பட்ட தவிர்க்கப்பட்ட இயக்குநர்கள் இவங்களெல்லாம் கொண்டுகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறது Ilayaraja தான். Rajinikanth உக்கு போட்டியாக ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராமராஜன், ராஜ்கிரண், விஜயகாந்த், எத்தனையோ நடிகர்கள் வந்தாங்க. Rajinikanth எல்லாம் நான் பயந்த காலம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கி ஃபீல்டில் இருக்கிறது அந்த Rajinikanth தான். அந்த மாதிரி Ilayaraja வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ இசையமைப்பாளர்கள், சிற்பி எஸ் ஏ ராஜ்குமார், தேவா எல்லாரும் வந்து பார்த்துட்டாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இசைஞானி இசையில் அப்படின்னாலே அதுக்கு ஒரு வேல்யூ வந்துட்டு இருக்குது. சமீபத்தில் கூட சைக்கோ படத்துலலாம் மிகப்பெரிய வெற்றி பாடல் Ilayaraja கொடுத்துருப்பாரு. ஸோ தவிர்க்க முடியாத Ilayaraja மக்கள் அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதே மாதிரி Vairamuthu எத்தனையோ பாடல்கள், அந்தி மழை பொழிகிறதா இருக்கட்டும், சிவாஜிக்கு எழுதின ஏ பூங்காற்று திரும்புமாங்கிற பாடலாக இருக்கட்டும், அந்த பாட்டில் அரசியல் பேசியிருப்பார். எங்கள் சாமிக்கு மகுடம் சூடணும், அதாவது அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி. Rajinikanth உக்கு எழுதின பாடல்கள்லாம் கூட பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி முத்து படத்துலலாம் வந்து எழுதியிருப்பார். என்னமோ திட்டம் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருப்பார். ஸோ எல்லா காலகட்டங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பாடல்களை கொடுத்தவர் வந்துட்டு Vairamuthu. தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல கொண்டு மக்கள் அவரை வச்சுட்டாங்க. ஸோ உங்களுக்கான இடங்கள் மக்களால் தீர்மானிக்கப்பட்டு உங்களை கொண்டு போய் ஒரு எவரெஸ்ட் ஒரு உச்சத்தில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. உங்கள் நீங்களாக இறங்கினாலும் இறங்க முடியாது, மக்களும் உங்களை இறக்கிறதுக்கு தயாராக இல்லை. அது எத்தனை இசையமைப்பாளர்கள், ஏஆர் ரஹ்மானாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்திருக்கிற அனிருத்தா இருக்கட்டும், யாருமே சரி, சந்தோஷ் நாராயணன், உங்களை வந்துட்டு அசைக்கவே முடியாது. எத்தனை பாடலாசிரியர்கள் வந்தாலும் சரி, Vairamuthu வந்துட்டு கிராஸ் பண்ணாமல் போகாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவர் சொல்லாத சொற்றாடல்லாம் கிடையாது, சொற்கள் கிடையாது, அவர் தொடாத ஏரியாவே கிடையாது. Vairamuthu காமமாக இருக்கட்டும், அவ்வளோ ஒரு அழகாக வந்துட்டு வர்ணிச்சிருப்பார். ரொம்ப தைரியமாக ஒரு பெண்ணுடைய உள்பாகத்தை வந்துட்டு அவ்வளோ ஒரு அழகாக வர்ணிச்சிருப்பார் Vairamuthu. அந்த அளவுக்கு தைரியமும் உண்டு. அழகான வார்த்தைகள் ஒரு பெண்ணை வர்ணிக்கிறதா இருக்கட்டும், நம்ம அன்பே அன்பே கொள்ளாதே பாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிலபஸாகவே வைக்கலாம், ஒரு கல்லூரியில் ஒரு பாடமாக வைக்கலாம். அந்த பாடல் வரிகள் மட்டும் அந்த பெண்ணை வந்துட்டு அவ்வளோ ஒரு அழகாக வர்ணிச்சிருப்பார். அதே Vairamuthu தான் கடுப்பாகி இன்னொரு பாட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, பல உலக அழகிகள் கூடி உன் பாதம் கழுவலாம் வாடி அப்படிலாம் வம்பிழுத்திருப்பார் உலக அழகிய. ஸோ அந்த மாதிரியான ஒரு கவிஞர். நான் முதல்ல சொன்ன பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுப்பட போகுது ஐயாவில் வந்துட்டு மூக்குத்தி முத்தழகு அப்படிங்கிற ஒரு பாட்டிலையும் வந்து வர்ணிச்சிருப்பார். அதில் தான் சொன்னேன், ஒரு பெண்ணுடைய உள்ளழகை அவர் எல்லா பாடல்கள்லையுமே வந்துட்டு ஒரு மயிலிறகா மாதிரி தடவுற மாதிரி காமத்தை வந்து டச் பண்ணிட்டு தான் போவார். ஸோ அந்த மாதிரியான ஒரு கவிஞர், தவிர்க்க முடியாத கவிஞர், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கவிஞர். ஸோ பாடல் வரிகளும் சரி, அவரை அசைச்சிக்க முடியாது இன்னைய வரைக்கும் சரி, எந்த இசையமைப்பாளராக இருந்தாலும் சரி, எந்த இயக்குனரும் சரி, இவருடைய பாடல் இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. பட்ஜெட் காரணமாக வேணும்னா Ilayaraja வும் Vairamuthu ம் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். ஆனால் தவிர்க்க முடியாத ஒரு கலைஞர்கள் அப்படின்னா Vairamuthu ம் Ilayaraja. அந்த இடம் அந்த அளவுக்கு வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு உயரத்தில் கொண்டு வச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சில்லித்தனமாக ஏதாவது மேடையில் கலந்துக்கிட்டாங்கன்னா இவர் Vairamuthu வை தாக்குறதும் Vairamuthu இவரை தாக்குறதும் நேரடியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா தாக்கி பேச ஆரம்பித்தாங்க. ஸோ அதோட தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா சில வருஷம் ஒன்றுமே பேசாமல் இருந்தாங்க. Ilayaraja வுக்கும் Vairamuthu வுக்கும் ஒரு பிரச்சனைங்கிற மாதிரி ரஹ்மானுக்கும் Vairamuthu வுக்கும் கூட சில இடங்களில் வந்து பிரச்சனை வந்துச்சு. இன்றைக்கி Vairamuthu ம் Ilayaraja கூட இல்லாத மாதிரியே வை ஏஆர் ரஹ்மான் கூடயும் வந்து நீ இல்லாமல் போயிட்டார். காரணம், அவரு கொஞ்சம் வாய் துடுக்கு அதிகம், பொது மேடைகளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுறது. அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான ஒரு பொது மேடையில் வந்துட்டு உங்களுடைய இசை ரொம்ப அதிகமாக இருக்குது, வார்த்தைகள் வந்துட்டு அதனால் மக்கள்கிட்ட போய் சேரலன்னு சொல்ல போய் அவர் சுத்தமாக தூக்கி போட்டார். எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் இன்றைக்கி பொன்னியின் செல்வனில் வந்து Vairamuthu இல்லையேன்னு வருத்தப்படுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Vairamuthu ஒரு மேடையில் வந்துட்டு அஞ்ஞானி விஞ்ஞானிங்கிற மாதிரி பேச போய் பழைய பா பழைய பழைய பாடலாக இருக்கட்டும் புதிய பாடலாக இருக்கட்டும்ங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வந்தார். என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, பாட்டு தான், பாடலுடைய வரிகள் தான் வந்துட்டு சிறப்பானது, டியூன் வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஒரு மக்கள்கிட்ட கொண்டு போய் வரியை தான் கொண்டு போய் முதல்ல சேர்க்குதே தவிர டியூனை கொண்டு போய் சேர்க்கறதில்ல அப்படிங்கிற மாதிரி அவர் பேச போய் இன்றைக்கி Gangai Amaran வந்துட்டு ஒழுங்காக இருந்துக்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கிற மாதிரிலாம் மிரட்டி இருக்கிறாரு. அவருக்கு உள்நோக்கமும் ஒன்று இருக்குது. ஏன்னா இவரால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வர இவர் வர வேண்டிய ஒரு இடத்த தான் வந்துட்டு Vairamuthu பிடிச்சிருக்கிறார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா Ilayaraja அன்னைக்கு Gangai Amaran உக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருந்தா இன்றைக்கி Vairamuthu ங்கிறவரே இன்றைக்கி ஃபீல்டில் இல்லாமல் போயிருப்பார். ஏன்னா Gangai Amaran உக்கு அந்த திறமை இருக்குது. மிகச்சிறந்த ஒரு இசை, மௌன கீதங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மியூசிக் பண்ணியிருப்பார், பாட்டு எழுதியிருப்பார். இன்னும் பல படங்கள் பொன்மானை தேடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எழுதி இசையமைச்ச பாடல் தான். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியான பாடல்கள். அதே மாதிரி my dear மார்த்தாண்டனா இருக்கட்டும், சின்ன தம்பியாக இருக்கட்டும், விஜயகாந்தோடைய அம்மன் கோவில் காலை, கோயில் காலை, பல படங்கள் சொல்லலாம். பாடல்கள்லாம் நினைவே ஒரு சங்கீதம்லாம் அவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ரானரியான பாடலை கொடுத்துருக்கிற ஒரு பாடலாசிரியர். ஸோ அவர் வந்துட்டு இன்றைக்கி அண்ணனுக்காக வந்து பேசியிருக்கிறாரு. பட் இதை இவங்க ஏன் இப்படி பார்க்குறாங்க, Ilayaraja வை தாக்குறாரு அப்படின்னு பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அவருடைய துறை அவர் சிறப்பாக பேசி போயிருக்கிறாரு. அதே தான் நீ க Gangai Amaran வந்து பார்த்தீங்கன்னா டியூன் தான் சிறந்தது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அவர் ஒரு பாடலாசிரியர் தான், ஆனால் ஏன் டியூன் சிறந்ததுன்னு பேசுகிறான்னு தெரியல. ஏன்னா ஒரு பாடல் வந்து வரிகள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குதே தவிர, இப்போ இவர் எழுதின பாட்டே பொன்மான தேடிங்கிற பாட்டு வந்துட்டு மக்கள்கிட்ட போய் சேர்த்துச்சு, தந்தான தானா அவ போய் சேர்த்துச்சு இல்லை. ஸோ ஒரு டியூன் போய் சேருதா பாடல் வரி சேருதான்னு கேட்டால் ரெண்டும் சேரும்போது தான் அந்த பாட்டுடைய சிறப்பே இருக்குது அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரியும். இவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற ஈகோவால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒருத்தர் ஒருத்தர் மேடையில் பேசிக்கிறாங்க. பட் Vairamuthu நேரடியாக Ilayaraja வை தாக்கினாரா அப்படின்னு கேட்டால் நேரடியாக எனக்கு தெரிஞ்சு அவர் தாக்கலை. அவர் சொன்னது ஒரு பாட்டுக்கு வரிகள் தான், அந்த மொழிகள் தான் வந்து சிறப்பே தவிர டியூன் சிறப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே தான் வந்து இந்த பக்கம் Gangai Amaran வந்து டியூன் தான் சிறந்தது, வரிகள் சிறந்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வர ஒரே விஷயம் இந்த ரெண்டு பேருக்கும், ஐயா Vairamuthu அவர்களே, ஐயா Ilayaraja அவர்களே, ஐயா க Gangai Amaran அவர்களே, உங்களை எல்லாம் மக்கள் கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. நீங்கள் அந்த இடத்துல இருங்க. நீங்களாக ஒருத்தரை ஒருத்தரை தாக்கி பேசுகிறேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு உங்கள் தரத்தையும் தராதாரத்தையும் குறைச்சிக்காதீங்க. எத்தனை பாடலாசிரியர் வந்தாலும் Gangai Amaran இடத்தையோ, எத்தனை இசையமைப்பாளர் வந்தாலும் Ilayaraja இடத்தையோ, எத்தனை கவிஞர்கள் வந்தாலும் Vairamuthu இடத்தையோ நிச்சயமாக நிறைவுபடுத்த முடியாது. கண்ணதாசனுக்கு உரிய இடம் கண்ணதாசன் தான், Vairamuthu க்கு உரிய இடம் Vairamuthu க்கு தான், Ilayaraja வுக்கு உரிய இளைய இடம் Ilayaraja வுக்கு தான், ஏஆர் ரஹ்மானுக்கு உரிய இடம் ஏஆர் ரஹ்மானுக்கு தான். உங்கள் இடத்த யாராலையும் யாராலையும் அசைக்க முடியாது. ஸோ உங்கள் தராதாரத்தை பேசி நீங்களே ஒருத்தர் ஒருத்தர் குறைச்சிக்காதீங்க அப்படிங்கிறது எங்களுடைய என்னுடைய தாழ்மையான கருத்து.